ஞானவேல் முருகனுக்கு, ஸ்ரீகிரி வேலாயுத சுவாமிக்கு, ஆறுபடை அருளும் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சுப்பிரமணிய குரவே நமோ நம.
சாமி கும்பிட்டு திருநீர் வாங்கிக்கணும் எல்லாரும்.
பெரிய குடத்தை எடுத்துங்க. பெரிய குடம் தீர்த்து நிறைய இருக்குது. எல்லாத்துக்கும் போட்டு தீர்த்து எல்லாம் எல்லாம் கம்ப்ளீட் எல்லாம் போடுங்க.
வீடியோவை பார்த்ததையுமே அன்னதான வீடியோ தான் நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, அன்னதான வீடியோ தாங்க. சாம்பாருங்க, தட்டப்பயிறு சாம்பார், பூசணிக்காய் போட்ட தட்டப்பயிறு சாம்பார், ரசம், மணக்க மணக்க பஜ்ஜி, அவ்வளவு அருமையாக சுவையாக சுட்டெடுத்த பஜ்ஜி, சர்க்கரை பொங்கல், தயிர், பொரியல், பூசணிக்காய் பொரியல்னு கம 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 கமன்னு ஜம்முன்னு ஒரு அன்னதானம் தானுங்க. ஈரோடு மாவட்டம்ங்க, சிவகிரி இளங்கோதெரு சுள்ளிக்காடு பகுதியில் ஸ்ரீ ராஜகணபதி கோயில் பக்கத்தில் தான் இந்த அன்னதான விழா நடந்தது. நமக்கு 2 நாளைக்கு முன்னாடியே நோட்டீஸ் கொடுத்து அன்னதான விழாவில் நீங்கள் கலந்துக்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு சாப்பிட்டு வீடியோ பதிவு பண்ணின்னு சொன்னாங்க. போனோமுங்க. முருகருக்கு சிறப்பு பூஜை நடந்துக்கிட்டு இருந்தது. முடிஞ்சு சமையல் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே அன்ன பூஜை நடந்ததுங்க. அன்ன பூஜை பண்ணி மக்களுக்கு அன்னதானம் கொடுத்தாங்க. அவ்வளவு அருமையாக இருந்தது. சாம்பார்லேயுமே அந்த தட்டைப்பயிறு சாம்பார் இருக்குதுங்களே, தட்டைப்பயிறு சாம்பாருக்கு அந்த பஜ்ஜிக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. தை மாதம் தைப்பூச அன்னதானம். தைப்பூச அன்னதானத்தை நிறைவு செய்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பொரியலுங்க. பூசணிக்காய் பொரியல் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. எத்தனை வேலை வெட்டி இருந்தாலுங்க நம்ம சேனல் Erode Nantha's Vlog எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உணவு வீடியோக்களை பார்க்கும்போது நீங்கள் மெய் மறந்து உங்களையே மறந்து நம்ம வீடியோ கூட பயணம் பண்ணி நீங்களும் தைப்பூச திருவிழாவில் கலந்துக்கிட்டு முருகரை தரிசனம் பண்ணி அன்னதானம் சாப்பிட்ட மாதிரி இருக்குமுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்களாம் அப்படித்தான் சொல்கிறாங்க. வீடியோ பார்க்க பார்க்கவே நாவெல்லாம் எச்சியூறி நாங்கள் எங்களையே மறந்துடுறோம் அப்படின்னு. அப்படியே நல்ல வீடியோ பார்க்கலாங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க சாப்பிட்லாமுங்க.
வடிவேலு புளியங்காட்டு வடிவேலு நாமலங்கதஸ்ய.
ஆ இதோ கொடுத்தாச்சு பாருங்க.
கொடுத்தாச்சா?
மச்சான் இல்லை, நான் கொஞ்சம் லேட்டாக நீங்கள் சாப்பிடுங்க வந்துடுறேன். மச்சான் நீங்கள் சாப்பிடுங்க வந்துடுறேன். நீங்கள் சாப்பிட்றது இருக்கணும்ல. அல்ல அல்ல மாமா எனக்கு தட்டை எடுங்க. ஆமாம், மாப்பிள்ளை எடுத்துருவேன். மாப்பிள்ளை சாப்பிடு நானே. ஆ ரைட், தட்டுறா. டே டேய் வா பிளாஸ் தட்டுடு. இல்லை ம் ஆ ஆ ஓகேவா? சுருக்குட்டி உனக்கு வேணாம்.
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
மாமா இந்த பக்கம்
வீட்லேயே சாப்பிட்டேன்.
இல்லை இல்லை, அப்படியே எங்க சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன்.
முன்னாடி ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன்.
கொஞ்சம் ஊட்டி விட்டா வேணாமா? வேண்டாம்னா விட்டல. ஏன்னா வேண்டாம்னா கம்பல் பண்ணக்கூடாது. எனக்கு பஜ்ஜி வேணாண்ணே, மாப்பிள்ளைக்கா பஜ்ஜி. நான் வீடியோ எடுத்து வந்துருக்கேன். பூசணிக்காய் பொரியல் ஃபஸ்ட் கிளாஸ். வேணாண்ணா என்ன தட்டப்பொரு பேங்கண்ணா?
தட்டப்பொருள் மயார ஊச சாப்பிட்னாவே தனிதான்.
ஆமாம் ஆமாம்.
வாங்கிட்டு வரேன் பாரு.
ம்
மோகன்
துவரம் பருப்பு சாப்பிட்டு இருந்தால் தட்டைப்பயிறு நல்ல டேஸ்ட் இல்லை?
சூப்பர்.
என்னென்ன காயும்?
எல்லா காயும் போட்டு
நீர் பூசணி எல்லா காயும் போட்டாங்கப்பா. எல்லா காயும் போட்டு பா ஐட்டம் 7 8 காய் கிடக்க மாட்டேங்குது. சூப்பர், நல்ல ஐடியா. தட்டப்பயிறு சாம்பார் வச்சு மயார் ஊசை பஜ்ஜி சக்கரை பழம் சாப்பிட்றேன்.
அல்வா ஜாமுன் இருக்கு.
வியாபாரம் சொல்லவே இல்லை வாரம்னு. நீ மோகுமா?
நாங்கள் அங்கே சாமி பாதை தான் நீங்கள் சடசடன்னு 5 பேர் சர்ன்னு வந்தீங்க.
அப்படியா?
பொண்ணுகளை அப்பயே என்ன கூப்பிட்டேன்.
ரவி என்ன பத்திரிக்கை கொடுத்துருந்தாரு.
ஆனால் நாமளும் அங்கே போய் அவங்களோட நின்றுக்கலாமா அப்படின்னு சாமியாச்சும் கூப்பிடுவாங்க.
2-3 நாளுக்குமே ரவி என்ன பத்திரிக்கை அனுப்பிச்சிருந்தாரு வாட்ஸ்அப்பில்.
நான் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். சாமி கும்பிட்டு தான் உள்ள வந்தேன்.
வர வரவே கும்பிட்டுட்டீங்களா?
மாப்பிள்ளை சாப்பிடுங்க.
சாப்பிட்டு அப்படியே மொதல் பந்தியிலே சாப்பிட்டேன்.
இந்த தட்டில் தான்.
சாப்பிட்டேனா?
மொதல் பந்தியிலே சாப்பிட்டேன்.
ம் ம் ம்
நான் மொதல் பந்தியிலே முடிச்சிட்டேன். சரி சரி.
அருமை அருமை.
சுரேஷும் மாப்பிள்ளையும் மொதல் பந்தி.
ம் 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 தைப்பூச விழாவில் நீங்களும் கலந்துக்கிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி ஏற்பட்டிருக்குமுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் சேனல் இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்களை பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.